வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கதை கேட்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஒரு ஊரில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்த ஒரு அப்பாவும் மகளும் ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் மீனா. ரொம்பவே சுறுசுறுப்பாகவும் அப்பா மேலே ரொம்பவே பிரியமாகவும் இருப்பா மீனா. மீனாவுக்கு சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுதே அவளுடைய அம்மா தவறிட்டாங்க. அவளுடைய அப்பா தான் எல்லாமுமாக அவளுக்கு இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. மீனாவுடைய அப்பா ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி. என்னதான் குறைந்த வருமானம் கிடைத்தாலும் கூட அந்த பணத்தை வைத்து சந்தோஷமாக மீனாவுக்கு தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருந்தார் அவங்க அப்பா. இப்படி இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பலத்த மழை. அவர் செருப்பு தைக்கிறதுக்காக போன பொழுது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு மீனாவுடைய அப்பா கால் உடைந்து விட்டது. இனி அவரால் நடக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் ரொம்பவே மன கஷ்டத்தோடு அவர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வரும் பொழுது மீனா அவங்க அப்பாவோட நிலைமையை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டா. என்னப்பா இப்படி ஆயிடுச்சேப்பா உங்கள் நிலைமை, இனி நம்ம என்னப்பா பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்பாவும் மகளும் ரொம்பவே வருத்தமடைந்தாங்க. இனி என்ன பண்ணலாம், வேலைக்கு யார் போகிறது, எப்படி சம்பாதிப்பது, எப்படி குடும்பத்தை ஓட்டுவது, சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவது, இந்த மாதிரி பல கேள்விகள், பதிலே இல்லாத கேள்விகள் ரெண்டு பேர் மனதிலும் எழுந்தது. அப்படி இருக்கும் பொழுதுதான் அந்த ஊரில் ஒரு பணக்கார வீட்டு ஜமீன்தாருக்கு வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் தேவை அப்படிங்கிற ஒரு செய்தி மீனா காதில் கேட்டாங்க. மீனா இதை கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்பட்டு, அப்பா நான் அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு போகிறேன், நம்மளுடைய குடும்ப கஷ்டத்தை அதை கொஞ்சமாக தீர்க்கும் அப்படின்னு சொன்னார். அவங்க அப்பா இதை கேட்டு ரொம்பவே வருத்தமடைந்தார். இந்த சின்ன வயசில் நீ போய் சம்பாதிக்கணுமாமா அப்படின்னு கண்ணீர் விட்டம் பொழுது, கவலைப்படாதீங்கப்பா, எதுவோ நடக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள்லேருந்து ஜமீன்தார் வீட்டிற்கு வேலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு ஜமீன்தாரை பார்க்க போனா மீனா. அங்கே போய், ஜமீன்தாரே, எங்கள் வீட்டில் ரொம்ப குடும்ப கஷ்டம், உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு ஆள் தேவை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், நான் வந்து வேலைக்கு சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்டோன்னே அந்த ஜமீன்தாரும் குறைந்த சம்பளத்தில் நல்ல ஒரு வேலைக்காரி கிடைத்து விட்டாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தோட தாராளமாக நீ வந்து சேர்ந்துக்கமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த ஜமீன்தாருக்கு ஒரு அழகான ஆண்மகன் இருந்தான். அவனுடைய பெயர் கார்த்திக். அவன் ரொம்பவே துடுப்பாகவும் ஏழைகள் மேல் கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாத ஒரு பையனாகவே வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். காசு இருந்தால் எதையுமே வாங்கிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட, அதிகமாக பணம் இருந்ததால் அதே எண்ணத்தோட அவன் வளர்க்கப்பட்டுக்கிட்டு இருந்தான். அவனுக்கு அந்த கார்த்திக்குக்கு மீனாவை பார்த்து ரொம்பவே ஏளனமாக இருந்தது. நான் எவ்வளவு ஜாலியாக இருக்கேன், நீ என்னன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து வேலை செய்கிறியே அப்படின்னு மீனாவை ஏளனமாக பார்த்தான். இதை எதையுமே காதில் வாங்கி கொள்ளாமல் பார்க்காமல் அவள் வேலையை அவள் செய்தாள் மீனா. தினமுமே காலையில் எழுந்து அவங்க வீட்டு வேலையை செஞ்சுட்டு வேக வேகமாக அப்பாவுக்கு தன்னால் முடிந்த உணவை செய்து வைத்துட்டு ஜமீன்தார் வீட்டுக்கு வேகமாக வந்து அங்கிருக்கும் வேலைகளை எல்லாம் செய்வா. சமையல் செய்வது, வீட்டை சுத்தம் செய்வது, துணிமணிகளை துவைப்பது, இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்வாள் மீனா. அவளுடைய சுறுசுறுப்பை அந்த ஜமீன்தார் பார்த்து ரொம்பவே மெச்சினாரு. நீ பண்ணுறது எல்லாமே சூப்பராக இருக்குதுமா, நீ ரொம்ப நல்ல வேலை ஆளாக எனக்கு கிடச்சிருக்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டார். இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருந்தது. ஒரு நாள் அந்த ஜமீன்தார் வீட்டுக்கு நிறைய விருந்தாளிகள் வராங்க. இன்னைக்கு அதிகமாக உணவை செய்து சமையல் செய்து விதவிதமான பதார்த்தங்களை செய்யணும் அப்படின்னு ஜமீன்தார் ஏற்கனவே கட்டளையிட்டதுனால விதவிதமாக பதார்த்தத்தை எல்லாம் செய்தாள் மீனா. விருந்தாளிகள் எல்லாருமே வந்து அந்த உணவை சாப்பிட்டு ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு வாழ்த்துனாங்க. ஆனால் வந்திருந்தவங்க எல்லாருமே உணவை அதிகமாக வீணடித்தாங்க. தேவைக்கு அதிகமான உணவை அவங்க பிளேட்டில் எடுத்து சாப்பிட்டுட்டு அதிகமான உணவை வீணாக்கினாங்க. இதை பார்த்த மீனாவுக்கு சொல்லாமல் இருக்கவே முடியலை. ஆனால் சொன்னால் கோவிச்சுக்குவாங்களோ அப்படின்னு பயந்து போய் கடைசியில் உணவை இப்படி வீணாக்கக்கூடாது அப்படின்னு வந்திருக்கவங்க எல்லாருக்கிட்டேயுமே ரொம்பவே பக்குவமாக சொன்னா மீனா. இதை கேட்ட அந்த ஜமீன்தார் வீட்டு பையன் கார்த்திக்கு ரொம்பவே கோபம் வந்தது. நாங்கள் என்னமோ பண்ணுறோம், எங்களுடைய சாப்பாடு நாங்கள் என்னமோ பண்ணுறோம், அதில் தலையிடுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? சமைக்கிறது தான் உன் வேலை, உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு ரொம்பவே கோபமாக கத்தினான் கார்த்திக். வந்திருக்கவங்க முன்னாடி இப்படி நடந்து விட்டதே அப்படின்னு ஜமீன்தாருக்கும் கொஞ்சம் வருத்தம், கார்த்திக்குக்கு ரொம்பவே கோபம். இப்படியே நாட்கள் சென்றது. ஒரு நாள் சாப்பாடு அவங்க வீட்டில் அதிகமாகவே மீந்து போனதுனால இந்த மீந்து போன சாப்பாடை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு மீனா ஜமீன்தார்கிட்ட கேட்கும் பொழுது கார்த்திக் இதுதான் சமயம் அப்படின்னு வந்து அந்த சாப்பாடை எதுக்கு நீ எடுத்துகிட்டு போனோம், இப்படி சாப்பாடோட இன்னும் என்னென்னலாம் எங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறியோ அப்படின்னு வந்து சொன்னோன்னே எதையுமே ஆராயாமல் ஜமீன்தார் கோபமுட்டு வேலையிலிருந்து மீனாவை விலக்கினார். வேலை இல்லாமல் வீட்டிற்கு தன்னந்தனியாக போனாள் மீனா. வீட்டிற்கு போனோன்னே அங்கே சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அப்பாவுக்கு என்ன செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு பிரெட் பாக்கெட் இருக்கதை பார்த்தா அதை மட்டும் ரோஸ்ட் செய்து அப்பாவுக்கு கொடுத்துட்டு வெறும் தண்ணியை மட்டும் குடித்துவிட்டு அப்படியே பசியோடு உறங்கி போனாள் மீனா. மறுநாள் என்ன வேலை செய்கிறது, எப்படி சம்பாதிப்பது அப்படின்னு தெரியாமல் ரோட்டில் தன்னந்தனியாக நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது வழியில் அவளுடைய ஆசிரியர் அவளை பார்த்து, ஏன் மீனா இப்படி இருக்க, ஏன் பள்ளிக்கு கூட வரமாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும் பொழுது நடந்த அனைத்தையும் சொன்னா மீனா. இதை கேட்ட அவங்க ஆசிரியர், நீ கவலைப்படாதம்மா, என் வீட்டுக்கு நீ வேலைக்கு வா, உனக்கு நான் சம்பளமும் தரேன், அது மட்டும் அல்ல உன்னுடைய படிப்பு செலவு மொத்தத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், நீ கண்டிப்பாக ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ஆசிரியர். இதை கேட்ட உடனே மீனாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சொன்னபடியே ஆசிரியர் வீட்டுக்கு போனா, வேலைக்கு சேர்ந்தா, அதே மாதிரி பள்ளிக்கும் போக ஆரம்பிச்சா. வரும் சம்பாத்தியத்தில் அவள் உணவு தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டா, படிப்பையும் நன்றாக படிக்க ஆரம்பிச்சா. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்கும் பொழுது கார்த்திக்கின் அப்பா, அதாவது ஜமீன்தாருக்கு தொழிலில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டு அவருடைய தொழிலெல்லாம் முடங்கி செல்வம் எல்லாமே கரைந்து விட்டது. அவர் ஏழையாக மாறிவிட்டார். இந்த ஒரு சூழ்நிலையை தாங்க முடியாமல் ஜமீன்தார் இறந்தும் போனார். தன்னந்தனியாக நிற்கப்பட்ட கார்த்திக்கை பார்க்கவே மீனாவிற்கு ரொம்பவே மனது கஷ்டமாக இருந்தது. பணம் இருந்தால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த கார்த்திக் இப்போ அந்த பணம் செல்வம் எதுவுமே இல்லாமல் தன்னந்தனியாக நின்றான். அப்பொழுதுதான் உறவுகள் தான் முக்கியம், அக்கம் பக்கத்தார் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டான். அப்பாவுடைய நிழல்லையே வளர்ந்த கார்த்திக்கு என்ன செய்வது ஏது செய்வதுன்னு எதுவுமே தெரியலை. சாப்பிடக்கூட வழி இல்லாமல் தன்னந்தனியாக நின்றுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்த மீனா ரொம்பவே கவலையுட்டு அவனை தன் வீட்டுக்கு அழைத்து வந்து அவனுக்கு தேவையான உணவுகளை கொடுத்தாள். அப்பொழுது அதை சாப்பிட்டு விட்டு கார்த்திக் கண் கலங்கி, நான் உனக்கு எவ்வளவோ தொல்லை கொடுத்தேன், ஆனால் நீ எதையுமே பொருட்படுத்தாமல் எனக்கு இப்போ சாப்பாடு கொடுத்தியே, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லும் போது மீனா சொல்லுவா, உணவு பசி எவ்வளவு கொடுமை அப்படிங்கிறத நான் நல்லாவே அனுபவிச்சிருக்கேன், அதனால தான் நீ பசி கொடுமையை இருக்கும் பொழுது என்னால் அதை பார்க்க முடியலை அப்படின்னு மீனா சொன்ன உடனே அவளுடைய நல்ல உள்ளத்தை அப்பொழுதுதான் புரிந்து கொண்டான் கார்த்திக். கார்த்திக்கும் மீனாவும் தங்களால் முடிந்த வேலைகளை செய்து, படித்துக்கொண்டே வேலைகளையும் செய்து சகோதர சகோதரியாக வாழ ஆரம்பித்தார்கள் சந்தோஷமாக. வாழ்க்கை ஒரு வட்டம், எப்பொழுது வேண்டுமானாலும் யார் நிலைமையும் அப்படியே தலைகீழாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொண்டு நம்மை சுற்றி இருப்பவர்கள் யாரையும் கஷ்டப்படுத்தாமல் வேதனைப்படுத்தாமல் நமக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.